அருணாச்சலனே ஈசனே, அன்பே சிவமானநாதனே, அருணாச்சலனே.
அம்பலத்தாடும் ஆடலரசு குடிக்கொள்ளும் இடம் வெள்ளைமனம். திருச்சிற்றம்பல முகாமில் சிவநெறி செல்வர் தங்க கணேசன். ஒவ்வொரு மனிதரின் உள்ளத்திலும் பரம்பொருள் குடிக்கொண்டிருப்பதால் ஒவ்வொரு ஆன்மாவுமே இறையில்லம் என்பதை அனைவரும் உணர்ந்து கொண்டால் மனதில் எந்நேரமும் இறையச்சமும் ஆன்மீக நன்னெறி கூறுகளும் நிறைந்திருக்கும் என்று மலேசிய இந்து சங்க தேசிய தலைவர் சிவநெறி செல்வர் தங்க கணேசன் தெரிவித்தார். மலேசிய இந்து சங்க தேசிய தலைமையின் வழிகாட்டலில் சிலாங்கூர் மாநில பேரவை பத்துமலை அருள்மிகு சிவானந்தர் ஆசிரமத்தில் ஏற்பாடு செய்த திருச்சிற்றம்பல பயிற்சி முகாமில் நிறைவுரை ஆற்றினார் தங்க கணேசன். பரம்பொருள் என்றால் என்ன? கடவுள் என்பவர் யார்? அவருக்கு உருவம் உண்டா? இல்லை என்றால் மனதால் மட்டும் உணரக்கூடியவரா? அல்லது இரண்டு நிலையிலும், அதாவது அருவுருவ நிலையை கொண்டவரா பரமன் என்பதற்கான விளக்கத்தை சின்னஞ்சிறு இளம் மாணவர்கள் உணர்ந்ததுடன் அல்லாமல் அதை எடுத்துரைக்கும் ஆற்றலையும் தெளிவையும் திருச்சிற்றம்பல பயிற்சி முகாம் அளிக்கிறது என்றால் இத்தகைய முகாம்கள் நாடு முழுவதும் நடத்தப்பட வேண்டும் என்று அவர் கருத்துரைத்தார். அம்பலம் என்றால் இறை நேசர்கள் கூடுமிடம். இந்த இடம் சூழலுக்கு ஏற்ப சிற்றம்பலம் என்றும் பேரம்பலம் என்றும் அழைக்கப்படுகிறது. இச்சிற்றம்பலம்தான் கூத்தபிரானாம் ஆடலரசன் குடிக்கொண்டிருக்கும் சிவத்தலமான சிதம்பரத்திற்கு இடப்பெயர் ஆயிற்று. சிற்றம்பலமே சித்தம்பலமாகி சிதம்பரமாக மருவியது. மலையாள மக்கள் கோயிலை அம்பலம் என்று அழைப்பது இன்னமும் தொடர்கிறது. எனவே பதின்ம வயது பருவத்தினருக்கு சமயம், ஆன்மீக நன்னெறி, பரம்பொருள் குறித்தெல்லாம் தெளிவான விளக்கத்தை அளிக்கக்கூடிய இந்த பயிற்சிக்கு திருச்சிற்றம்பல முகாம் என்ற பெயர் மிக மிக பொருத்தம் என்று தெரிவித்த ஸ்ரீகாசி சங்கபூசன் தங்க கணேசன், இளம் பருவத்தில் சமய தெளிவு ஏற்பட்டால் அவர்கள் எதிர்காலத்தில் ஒரு நல்ல இந்துவாக வாழ்வதுடன் இந்து சமய காவலராகவும் விளங்குவார்கள் என்பது திண்ணம் என்றார். இந்த திருச்சிற்றம்பல முகாமை முனைவர் விக்னேஸ்வரன் சிறப்பாக வழிநடத்தி இருக்கிறார். அவருக்கும் அவருக்கு துணை நின்ற அனைவருக்கும், குறிப்பாக சிலாங்கூர் மாநில இந்து சங்க பொறுப்பாளர்களுக்கும் நன்றி தெரிவித்தார் தங்க கணேசன். இம்மாதம் தொடக்கத்தில் மூன்று நாட்களுக்கு நடைபெற்ற இந்த பயிற்சி முகாமில் பந்திங், செர்டாங், சலாயாங், பத்துமலை ஆகிய வட்டார பேரவைகளிலிருந்து ஒன்பது முதல் பதினைந்து வயதுக்குட்பட்ட எழுபது மாணவர்கள் பங்கெடுத்தனர். சிவானந்த ஆசிரமத்திலேயே தங்கி இந்த பயிற்சியை மேற்கொண்டனர். இந்த மாணவர்களின் பெற்றோர் அனைவருக்கும் சிலாங்கூர் மாநில இந்து சங்க தலைவர் தொண்டர் மாமணி மனோகரன் நன்றி தெரிவித்தார்.